ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் kerala போனீங்கன்னா கண்டிப்பாக வேலி பீச்சுக்கு போங்க. அது உங்கள் ஃபேமிலியோட நீங்கள் என்ஜாய் பண்ண ஒரு பெஸ்ட்டான இடம். அது மட்டும் இல்லை, அங்கே நிறைய மினியேச்சர் ட்ரெயின் இருக்குது. அதில் நிறைய புதுசு புதுசாக பண்ணி வச்சுருக்காங்க. இது உங்கள் லவ்வரோட சேர்ந்து போக ஒரு பெஸ்ட் இடம். அண்ட் இது ஒரு ஷார்ட் வீடியோ தான். கண்டிப்பாக kerala பற்றி ஃபுல் வீடியோ பண்ணுவோம். நீங்கள் கேரளாவில் சுற்றி பார்க்க நிறைய இடம் இருக்குது. பீச்னா வேலி பீச் தான் பெஸ்ட். அப்புறம் சங்கமம் பீச், வர்க்கலா பீச், இந்த 3 பீச்சும் கேரளாவில் தவிர்க்க முடியாத இடம். அது மட்டும் இல்லை, நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸோட அற்புதமான காட்சியை நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் kerala போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கெல்லாம் போய் என்ஜாய் பண்ணிட்டு வாங்க.